ஆத்திரேயபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற ராதாமாவுக்கு பவிதா அப்படிங்கிற மருமக இருந்தா. பவிதா ரொம்ப நல்ல பொண்ணு. பவிதாவுக்கு கல்யாணமாயி கொஞ்ச நாள்லயே அவளோட காலு கொஞ்சம் கொஞ்சமா நீளமாச்சு. என்னடி பவிதா, இந்த வயசுல நீ வளர வேண்டிய வயசா இது? முதல்ல உனக்கு என்ன ஆச்சுன்னு பாத்துக்கோ. ஹாஸ்பிட்டலுக்கு போய் கொஞ்சம் காட்டுடி. அத்தை, எனக்கு என்னத்த தெரியும் என் காலு எதனால இப்படி நீளமாகுதுன்னு? என் காலு இப்படி ஆனதுனால என்னால சரியா தூங்க கூட முடியல. அதுக்கு தாண்டி ஒரு தடவை ஹாஸ்பிட்டலுக்கு போய் காட்டிட்டு வான்னு சொல்றேன். அத்தை, ஹாஸ்பிட்டலுக்கு எனக்கு ஒண்டியா போக ரொம்ப பயமா இருக்கத்த. நீங்க கூட என்னோட சேர்ந்து வரீங்களா? இப்படி பவிதா கேட்ட உடனே ராதம்மா, சரியா போச்சு மருமகளே, இந்த வயசுல நீ என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறத விட்டுட்டு நான் உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போற நிலைமை வந்துருச்சு. சரி போலாம், என்ன பண்றது? இப்படி ராதம்மா பவிதாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அப்ப டாக்டர் பவிதாவை செக் பண்ணிட்டு, அம்மா பவிதா, உன்னோட உடம்புல ஹார்மோன்ஸோட பேலன்ஸ்னால உன்னோட காலு நீளமாகுது. ஐயோ டாக்டர், இப்படி சொன்னா எப்படி? இவ காலு இப்படியே நீளமாயி நீளமாயி ஆகாயம் உயரத்துக்கு போயிடுமா என்ன? ஐயோ, அப்படியெல்லாம் ஆகாதுமா. இது கொஞ்ச நாளுக்கு இப்படி இருக்கும். நான் சில மாத்திரைங்களை குடுக்கறேன், இத போடுங்க, சரியாயிடும். இந்த மருந்தை எடுத்துக்கிட்டா என்னோட மருமக மொத மாதிரியே சரியாயிடுவாளா டாக்டர்? அப்படி கேட்டா ராதம்மா. அப்ப டாக்டர் சிரிச்சுக்கிட்டே, இங்க பாருங்கம்மா, உயரமான உங்க மருமகளை மறுபடியும் சரியாக்க முடியாது. ஆனா அவ இதுக்கு மேல வளராத மாதிரி நான் உங்களுக்கு மாத்திரை கொடுக்கறேன். இப்படி டாக்டர் கொஞ்சம் டேப்லெட்ஸ எழுதி கொடுத்தாங்க. அதை எடுத்துக்கிட்டு மாமியார் மருமக ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. இங்க பாரு மருமகளே, டைமுக்கு இந்த மருந்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க ராதம்மா. இப்படி பவிதா எவ்வளவுதான் டேப்லெட் சாப்பிட்டாலும் அவ உயரம் ஆகுறது குறையவே இல்ல. இப்படி ஒரு நாள் பவிதா சமையல் அறைக்குள்ள வந்து சமைக்கலான்னு வந்தப்போ சமையல் அறையில அவளுக்கு சரியா நிக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டா. அத்தை, தப்பா நினைச்சுக்காதீங்க, சமையலறைக்குள்ள என்னால போக முடியல, என் தலை மேல இடிக்கிறத, நீங்களே போய் சமையல் செய்றீங்களா? சரி மருமகளே, இதுக்கப்புறம் என்னால மட்டும் என்னதான் செய்ய முடியும். சரி, நீ அவ்வளவு உயரமா இருக்கல, மேலெல்லாம் கொஞ்சம் செவுர தொடச்சி கிளீன் பண்ணிடு. அப்படி சொல்லி ராதம்மா சமையலறைக்குள்ள போனாங்க. இப்படி அவ நீளமா இருக்கிறதுனால வீடையெல்லாம் சுத்தம் படுத்திட்டா. ஏமா மருமகளே, அந்த பஜாருக்கு போய் கொஞ்சம் காய்கறிய கொண்டு வரியா? சரி அத்தை அப்படின்னு சொல்லி பவிதா கடைக்கு போனா. பஜார்ல இருக்கிற ஜனங்கள்லாம் அவளோட காலை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவளுக்கு முன்னாடி எல்லாருமே சின்னதா தான் தெரிஞ்சாங்க. குழந்தைங்க எல்லாம் அவ காலுகிட்ட வந்து சிரிச்சுக்கிட்டு போனாங்க.
என்ன பவிதா, இவ்வளோ உயரமா இருக்க, உனக்கு கஷ்டமா இல்லையா? சரி, நீ எப்படியோ உயரமா இருக்கல, என் மரத்துல இருந்து நிறைய பழங்களை பறிச்சு குடுக்கறியா? உனக்கு காசு குடுக்கறேன். இப்படி நக்கலா பேசுனா ஒருத்தன். அதை கேட்டு பவிதா ரொம்பவே கஷ்டப்பட்டா. இப்படி ஊர் ஜனங்க எல்லாம் பவிதாவை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அத்தை, எனக்கு வீட்டுல தூங்குறதுக்கு மெத்த கொஞ்சம் கூட சரியாவறதில்ல, நானே மெத்தைய பண்ணிக்கிறேன். என்ன மருமகளே, உனக்கு மெத்தைய செய்யணும்னா 1 கிலோமீட்டர் தூரத்துல தான் செய்யணும். உள்ள இடம் இல்ல உனக்கு, வெளிய போய் படுத்துக்கோ. அப்படி சொன்ன உடனே பவிதா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு வெளிய போய் வாசல்ல தூங்குனா. இப்படி காலையில விடியும் போது அந்த ஊர் ஜனங்க எல்லாம் ராதம்மா வீட்டு முன்னாடி வந்தாங்க. இங்க பாருங்க ராதம்மா, எங்க வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கணும். அவ்வளவு உயரமா இருக்கிற செவுத்துல சுண்ணாம்படிக்க 3-4 பேரு வேணும். அதனால உங்க மருமகளை அனுப்பி விடுறீங்களா? உங்க மருமக 1 மணி நேரத்திலேயே சுண்ணாம்பெல்லாம் அடிச்சிருவா. 2 பேருக்கு குடுக்கற கூலிய குடுக்கறேன். அப்படி சொன்ன உடனே ராதம்மா, இங்க பாரு மருமகளே, வீட்ல சும்மா தானே உக்காந்துருப்ப, போ, 2 பேருக்கு குடுக்கற கூலி உனக்கே குடுக்கறாங்களா, கடவுள் கொடுத்தத இப்படியாச்சு உபயோகப்படுத்திக்கோ. அப்படி சொன்ன உடனே பவிதா எதுவுமே செய்ய முடியாம கவலைப்பட்டுக்கிட்டு வேலைக்கு கிளம்பி போனா. வேலைக்கு போன இடத்துல எல்லாருமே பவிதாவை விசித்திரமா பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம வெளியூர்ல இருந்து கூட பவிதாவை பார்க்க ஆளுங்க நிறைய பேரு வந்தாங்க. ஆனா எல்லாரும் பவிதாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. அத்தை, இதுக்கப்புறம் நான் வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன், எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. இப்படி கவலைப்பட்டுக்கிட்டே சொன்னா. அப்போ ராதம்மா, உனக்கு ஜிராஃபை மாதிரி கால் இருக்கு, அத பார்த்தா எல்லாரும் சிரிக்கதான் செய்வாங்க, வேற என்ன செய்வாங்க? இப்படி ராதம்மா கூட பவிதா கஷ்டப்படுற மாதிரியே பேசினாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த கிராமத்துல ஜோரா மழை வந்துச்சு. பாவம், அது வரைக்கும் வெளிய திண்ண மேல கஷ்டப்பட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்த பவிதா கஷ்டப்பட்டு உள்ள வந்து படுத்தா. என்ன மழை, என்ன மழை, இந்த மழை எப்பதான் குறைய போதோ? இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது மழை அதிகமாயி ஊருக்குள்ள வெள்ளம் வர ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாரோட வீடும் தண்ணியில முழுங்கி போச்சு. எல்லாரும் பயந்துகிட்டு இருந்தாங்க. ஐயோ கடவுளே, என்ன காப்பாத்துப்பா, தண்ணியில முழுங்கி போறேன். ஐயோ ஐயோ, தண்ணி என்ன அடிச்சுக்கிட்டு போக போகுது. இப்படி எல்லாருமே பயந்துகிட்டு இருந்தாங்க. ராதம்மா கூட இந்த மழைய பார்த்து ரொம்பவே பயந்தாங்க. மருமகளே, இந்த மழைய பார்த்தா இன்னைக்குதான் நம்மளுக்கு கடைசி நாள் மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் மழை பெய்யுது, இன்னொரு பக்கம் வெள்ளம் வந்துருச்சு. இப்படி ராதம்மா பயந்துகிட்டு இருக்கும்போது, அத்தை, எதுக்காக பயப்படுறீங்க? உங்களுக்கு நான் இருக்கேன்ல.
இப்படி பவிதா தன்னோட அத்தைய தோள் மேல உட்கார வச்சுக்கிட்டு அந்த நீளமான கால்ல நடந்துகிட்டு உயரமான இடத்துக்கு போய் தன்னோட அத்தைய அங்க விட்டா. மருமகளே, உன்னோட நீளமான காலை பார்த்து நான் உன்னை திட்டிக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு அந்த கால் தான் என்ன காப்பாத்திருக்கு. இப்படி சந்தோஷமா சொன்னா. இப்படி பவிதா அந்த ஊரை பார்க்கும்போது நிறைய பேரு தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. உடனே அவ ஒரு பலகைய கொண்டு வந்து, யாருமே பயப்படாதீங்க, உங்க எல்லாரையும் நான் இருக்கேன் காப்பாத்துறதுக்கு, எல்லாரும் வந்து இந்த பலகை மேல உக்காந்துக்குங்க. இப்படி மழையில அடிச்சுக்கிட்டு போற ஜனங்களை அந்த பலகை மேல உக்கார வச்சா. இன்னும் கொஞ்ச பேரை வீட்டு மேல தூக்கி உக்கார வச்சா. இப்படி பவிதா அந்த நீளமான காலை வச்சுக்கிட்டு தண்ணியில கஷ்டப்படுற ஜனங்களை உயரமான இடத்துக்கு கொண்டு வந்து விட்டா. ஐயோ பசி, ரொம்ப பசி எடுக்குது எனக்கு. அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. இப்படி எல்லாருமே பசி பசின்னு கத்திக்கிட்டு இருக்கும்போது அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டுக்கு போய் மரத்துல இருந்து பழத்தை பிரிச்சு பவிதா கொண்டு வந்து கொடுத்தா. இப்படி பவிதா அவளோட நீளமான காலை வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் உதவி பண்றத பார்த்து, அம்மா பவிதா, எங்களை மன்னிச்சிடுமா, இவ்வளவு நாள் உன்னோட காலு நீளமா இருக்குன்னு எல்லாருமே சேர்ந்து உன்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ அந்த காலு தான் எங்களை காப்பாத்திருக்கு, எங்களை மன்னிச்சிடுமா. இதுக்கப்புறம் இந்த ஊர்ல இருக்கிறவங்க யாருமே உன்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இப்படி அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க எல்லாருமே பவிதா கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அதை பார்த்த ராதம்மா, மருமகளே, நான் இவ்வளோ நாளா நீ வீட்டுல எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிற, வெளிய வேலைக்கு போனா நாலு காசு கிடைக்கும்னு உன்னை வேலைக்கு அனுப்புனேன். நான் உன்னை எவ்வளோ அவமானப்படுத்தினா கூட அதை பத்தி நீ யோசிக்கவே இல்லை, என்னையும் மன்னிச்சிடுமா அப்படின்னு சொன்னாங்க. இப்படி அன்னையில இருந்து எல்லாருமே பவிதாவை பார்த்து அந்த ஊர்ல ரொம்ப மரியாதை கொடுத்தாங்க. என்ன சின்ன மருமகளே, சமையல் செய்யும் போது உப்பெல்லாம் பாக்குறது இல்லையா? இந்த சமையல்ல கொஞ்சம் கூட உப்பே இல்ல. இப்படி ராதம்மா அவங்களோட சின்ன மருமக கிட்ட சமையல் நல்லா இல்லைன்னு சொன்னப்போ, அப்போ சின்ன மருமகளான சரஸ்வதிக்கு கோவம் வந்து, என்ன அத்தை, உங்க பெரிய மருமக சமைச்சு கொடுத்தா மட்டும் எந்த குறையும் சொல்லாம நல்லா சாப்பிடுறீங்க, நான் சமைச்சு கொடுத்தா குறைய சொல்றீங்க? அத்தைங்களுக்கு பெரிய மருமக அப்படின்னா பிடிக்கும் அப்படின்னு மூஞ்ச திருப்பிக்கிட்டா. சரஸ்வதி பேச்சுக்கு மாமியாருக்கு எதுவுமே சொல்ல முடியாம, இப்ப நான் என்னம்மா சொன்னேன், பெரிய மருமக சின்ன மருமகன்னு பேசுற? எனக்கு ரெண்டு மருமக ஒண்ணுதான், நீ பெருசு அவ பெருசுன்னு இல்லம்மா. ஆமா ஆமா தெரியுது, அவளை எப்படி பாத்துக்கிறீங்க என்ன எப்படி பாத்துக்கிறீங்கன்னு அப்படின்னு சொல்லி சின்ன மருமக அங்கிருந்து கோச்சுக்கிட்டு போனா. சரஸ்வதிக்கு அந்த வீட்டு பெரிய மருமகளான பூஜா அப்படின்னா வயித்தெரிச்சல். பூஜாவை பத்தி எப்ப பார்த்தாலும் அக்கம் பக்கம் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. ஒரு நாள் வீட்டு பக்கத்துல இருந்த வெண்ணிலா ராதம்மா வீட்டுக்கு வந்தாங்க. ராதம்மா, ராதம்மா, யார் இருக்கீங்க வீட்ல? அப்படி கூப்பிட்ட உடனே வீட்டுக்குள்ள இருந்து சின்ன மருமகளான சரஸ்வதி வெளியே வந்து, என்ன சித்தி, என்ன வேணும்? உன்னோட அத்தை இல்லையா சரஸ்வதி?
இல்ல, அவங்க வெளியே போயிருக்காங்க. என்ன விஷயம்? என்னன்னு சொல்றது சரஸ்வதி, வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, அரிசி காலி ஆயிடுச்சு, எங்க வீட்டுக்காரர் கூட வீட்ல இல்ல, கொஞ்சம் அரிசி இருந்தா குடுக்கறியா, அப்புறமா வாங்கி தரேன். இப்படி ரொம்ப பாவமா கேட்டா. அப்போ சரஸ்வதி, வீட்ல அரிசி 2 நாளுக்கு தான் இருக்கு சித்தி, உங்களுக்கு கொடுத்துட்டா எங்களுக்கு என்ன பண்றது? ஆமா, அரிசி அவ்வளவு காலி ஆகுற வரைக்கும் என்ன பண்ணீங்க? சித்தப்பா கூட வீட்ல இல்லன்னு சொல்றீங்க, முதல்லயே கவனமா இருக்கிறது இல்லையா? இப்படி சரஸ்வதி வாயில வந்த மாதிரி வெண்ணிலா கிட்ட பேசினா. அப்போ வெண்ணிலா கவலைப்பட்டுக்கிட்டு, சரஸ்வதி, ஏதோ பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு தான் கேட்டேன், இல்லனா கேட்டிருக்க மாட்டேன், அதுக்கு வாய்க்கு வந்தபடி பேசுற அப்படின்னு வெண்ணிலா கவலைப்பட்டுக்கிட்டே போகும்போது வீட்டோட பெரிய மகளான பூஜா வந்தா. அப்போ பூஜா வெண்ணிலாவை பார்த்து, சித்தி, என்ன சித்தி என் வீட்டு பக்கத்துல இருந்து வரீங்க? ஒண்ணு இல்ல பூஜா. வெண்ணிலாவோட பேச்ச கேட்ட உடனே பூஜா ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்னு யோசிச்சு, என்ன சித்தி ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? அப்படி ரொம்ப பாசமா கேட்டா. அப்போ வெண்ணிலா நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அப்போ பூஜா, ஐயோ சித்தி, அவ ஏதோ தெரியாம பேசிருப்பா, அவ அப்படி சொன்னான்னு நீங்க கவலைப்படாதீங்க, சரி வாங்க நான் குடுக்கறேன். இப்படி பூஜா வெண்ணிலாவுக்கு தேவைப்பட்ட எல்லா பொருளுங்களையும் கொடுத்து அமிச்சா. இதெல்லாமே பார்த்த சரஸ்வதி ரொம்ப கோவமா அத்தை வந்த உடனே, சின்ன மருமகளே ரொம்ப பசி எடுக்குது, கொஞ்சம் சாப்பாடு குடுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ சரஸ்வதி கோவமா, ஆ அத்தை போடுறேன் போடுறேன், நான் என்னவோ உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து சாப்பாட்டுல அது சரியில்லை இது சரியில்லைன்னு கெட்ட பேரு வாங்கணும், ஆனா உங்க பெரிய மருமக மட்டும் பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்டதெல்லாம் தான தர்மம் பண்ணிக்கிட்டு அவங்க முன்னாடி ரொம்ப நல்லவன்னு பேரு வாங்கட்டும். அப்பா, மறுபடியும் என்னடி ஆச்சு அப்படின்னு தலைமையில கை வச்சுக்கிட்டு கேட்டாங்க ராதம்மா. அப்போ சரஸ்வதி நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அப்போ ராதம்மா, அவ பண்ணதுல என்ன தப்பு இருக்கு? யாராவது நம்ம கிட்ட கஷ்டம்னு வந்து கேட்டா கொடுத்து அனுப்பணும், இருந்தா குடுக்கணும், இல்லன்னா இல்லன்னு சொல்லணும், அதை விட்டுட்டு வாய்க்கு வந்த மாதிரி பேசக்கூடாது. அப்படி ராதம்மா சொன்ன உடனே சரஸ்வதி, நான் என்னத்த சொன்னேன், நான் ஒன்னும் சொல்லல, எங்க வீட்ல ஒண்ணு இல்ல அப்படின்னு தான் சொன்னேன். இப்படி சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருந்தா சரஸ்வதி. சரஸ்வதி, எனக்கு அந்த வெண்ணிலா எல்லாமே சொல்லிட்டா, உனக்கு மத்தவங்களுக்கு உதவி பண்ற குணம் இல்ல. ஆனா பூஜா அப்படி இல்ல, யாராவது கஷ்டம்னு வந்து ஏதாவது கேட்டா அவ கையில என்ன முடியுதோ அத அவ வாங்கி கொடுப்பா, இல்லன்னா செஞ்சு கொடுப்பா. இனிமே நீ எப்பவுமே அவளை பத்தி என்கிட்ட தப்பா பேசாத. இப்படி சின்ன மருமக கிட்ட ராதம்மா பெரிய மருமக பத்தி பேசினாங்க. இப்படி பூஜா எல்லார்கிட்டயும் நல்ல பேரு வாங்குறது சின்ன மருமகளான சரஸ்வதிக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இந்த பூஜா வீட்ல இருக்கிற வரைக்கும் எனக்கு எப்பவுமே எல்லாருக்கிட்ட இருந்தும் கெட்ட பேருதான். ஏதாவது செஞ்சு இந்த பூஜாவை முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்தணும், அதுதான் எனக்கு நல்லது. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தா சரஸ்வதி. ஒரு நாள் பூஜா ஒரு தங்க நெக்லஸ செஞ்சு சரஸ்வதிக்கு கிஃப்டா கொடுத்தா. சரஸ்வதி அத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா. எனக்கு எதுக்காக இந்த செயினை வாங்கி கொடுக்கற? ஏன் இந்த செயினை கூட வாங்கி போடுற அளவுக்கு தகுதி இல்லாதவளனா? இல்ல அந்த அளவுக்கு காசு இல்லையா என்கிட்ட? அப்படி சின்ன மருமக சொன்ன உடனே பூஜா அந்த வார்த்தையை கேட்டு என்ன பேசணும்னே தெரியல. ஐயோ என்ன சரஸ்வதி, அதுக்காக எதுக்காக இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசுற? நான் எப்பல இருந்து உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு யோசிச்சேன். நீ எதுக்காக எனக்கு கிஃப்ட் கொடுக்கணும்? ஓஹோ, நான் யாருக்குமே எந்த உதவியும் செய்யாதவ, என் கையில ஒரு ஆளுக்கு உப்பு கூட கொடுக்க மாட்டேன்னு நீ ரொம்ப நல்லவன்னு எல்லாரும் முன்னாடியும் காட்டிக்கிறதுக்காக செஞ்சியா? இப்படி சரஸ்வதி பூஜாவை பார்த்து வாய்க்கு வந்த மாதிரி பேசுனா. அந்த வார்த்தையை கேட்டு பூஜா ரொம்பவே கஷ்டப்பட்டா. இப்படி சரஸ்வதி வெளிய பாக்குறவங்க கிட்ட எல்லாருகிட்டயும் பூஜாவை பத்தி தப்பு தப்பா சொன்னா. ஒரு நாள் சரஸ்வதி காய்கறி வாங்க வெளிய போனா. அங்க, ஐயோ நல்ல காய்கறிங்களை கொடுங்க, எங்க அக்கா பார்த்து உனக்கு நல்ல காய்கறி கூட வாங்க முடியாதான்னு என்ன பார்த்து திட்டுவா. அப்படியா? பூஜா அந்த மாதிரி ஆள் கிடையாதே. ஐயோ, வெளியாளுக்கிட்ட அப்படிதான் நடிப்பா, ஆனா உள்ளுக்குள்ள அவ அப்படிதான். எங்க அத்தைய அவளோட முந்தானில முடிச்சு வச்சிருக்கா. அவளுக்கு பிடிக்காத வேலைய நான் செய்யவே கூடாது, அப்படி செஞ்ச எனக்கு சாப்பாடே கொடுக்க மாட்டா. இப்படி சரஸ்வதி அவ வாய்க்கு வந்த மாதிரி பேசி பூஜாவை எல்லாருக்கிட்டையும் கெட்ட பேர் வாங்க வச்சா. இப்படி கொஞ்ச நாள்லயே பூஜா மேல அந்த ஊரு ஜனங்க கிட்ட கெட்ட பேரை வாங்க வச்சா. பூஜா எங்க போனாலும் அவ ஒரு கெட்டவ மாதிரி எல்லாருக்கும் தெரிய வச்சா. அது என்னன்னு தெரியாம பூஜா ரொம்பவே கவலைப்பட்டா. இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் பூஜா வீட்டை விட்டு வெளியே போகும்போது பூஜாவுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. டாக்டர், எங்க சரஸ்வதிக்கு ஒன்னும் ஆகலல? இப்படி கவலைப்பட்டா பூஜா. அப்ப டாக்டர், உங்க பூஜாவுக்கு எந்த ஆபத்தும் இல்ல, ஆனா அவளுக்கு கால் உடைஞ்சிருக்கு. கொஞ்ச நாள் அவ கம்ப்ளீட்டா ரெஸ்ட் எடுக்கணும். அவளை ஒரு சின்ன குழந்தை மாதிரி பாத்துக்கணும் அப்படி சொன்னாரு டாக்டர். சரி டாக்டர், நீங்க சொன்ன மாதிரியே பாத்துக்கிற அப்படி சொல்லி பூஜா சரஸ்வதிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. இப்படி அன்னையிலிருந்து பூஜா சரஸ்வதிய கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டா. சரஸ்வதிய கீழே இறங்க விடாம பாத்துக்கிட்டா. சரஸ்வதி, உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு, உடனே நான் கொண்டு வந்து குடுக்கறேன் அப்படின்னு சொன்னா. இப்படி பூஜா எப்பவுமே சரஸ்வதி பெட்டுக்கு கீழேயே அவளோட ரூம்லயே படுத்துக்கிட்டு சேவை பண்ணிக்கிட்டு இருந்தா. அத பார்த்த சரஸ்வதிக்கு அவ பூஜா கிட்ட நடந்த விதத்தை பத்தி யோசிச்சா. அக்கா, என்ன மன்னிச்சிடுக்கா, உன்னோட நல்ல குணத்தை புரிஞ்சுக்காம நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்க்கா.
உன்னை பத்தி நான் நிறைய பேருகிட்ட தப்பா சொல்லிருக்கேன்க்கா. ஆனா நீ மட்டும் என்ன ஒரு அம்மா மாதிரி பாத்துக்கிற. உங்க இடத்துல நான் இருந்தா இவ்ளோ நல்லா பாத்துக்க மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்கக்கா. இப்படி கண்ணீரை விட்டா. இப்படி சரஸ்வதி உடம்பு நல்லா ஆனதுக்கு அப்புறம் பூஜா கிட்ட நல்லபடியா இருந்தா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமகளா இல்லாம சொந்த அக்கா தங்கச்சிங்க போல இருந்தாங்க.